ஓம் முருகா போற்றி ஓம் சரவண பவ என் அன்பு குழந்தையே நம் ஒவ்வொருவருமே தினமும் எந்திரிக்கும் போது அந்த இறைவனை நமஸ்கரித்துவிட்டு எந்திரிக்க வேண்டும் ஓம் சரவண பவ என்ற சொல்லை சொல்லிவிட்டு நீங்கள் அந்த நாளை தொடங்கி பாருங்கள் அந்த முருகனின் அருளோடு அந்த நாள் எப்படி போகிறது என்று ஒரு முறையாவது சோதனை செய்து பாருங்கள் நீங்கள் செய்யும் சோதனை வெற்றி பெற்றால் அதையே நீங்கள் தினமும் செய்யுங்கள் உன் வாழ்க்கை மாறும் அளவிற்கு அப்படி ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த ஓம் பவ என்ற மந்திரத்திற்கு உண்டு ஒரு நாளாவது இதை நீங்கள் செய்து பாருங்கள் அதை தினமும் நீங்கள் சொல்ல சொல்ல அதுவே உங்களுக்கு பழகிவிடும் உங்கள் வாழ்க்கையும் மாறிவிடும் நன்றாகவே மாறிவிடும் நீ வாழ்க்கையில் வெற்றி பெற இதுதான் மிக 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 முக்கியமானது இதுதான் பிரதான தேவையும் கூட இது என்று கேட்கிறாயா நீ வாழ்க்கையில் வெற்றி பெற நம்பிக்கை மட்டுமே பிரதான தேவையாக இருக்கிறது மற்றவர்களிடத்தில் மணி மற்றவர்களிடத்தில் நம்பிக்கையை வைக்கிறோமோ இல்லையோ முதலில் உன் மீது நம் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும் இதுவே மிக மிக அவசியமான ஒன்று எனவே தன் நம்பிக்கையை வளர்த்து நான் உனக்கு மூன்று வழிகளை சொல்கிறேன் அந்த வழியே நீ வா அந்த மூன்று வழிகளை நான் என்னவென்று சொல்கிறேன் தவறாமல் காது கொடுத்து நன்றாக கேட்டுக்கொள் தன்னால் முடியாதோ தான் எதற்கும் இல்லையோ என்று சுய சுயசந்தேகத்தில் சிக்கி கொண்டிருப்பவர்களுக்கு தன் மீதான நம்பிக்கையை கட்டமைப்பது சாத்தியமில்லாத ஒன்றாக இருக்கிறது அப்படி ஒருபோதும் நம்பிக்கையை கைவிட்டு விடாதீர்கள் அது உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ கை கட்டும் தூரத்தில்தான் இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் அதை அடைவதற்கு முதலில் நீங்கள் யார் என்பதை உணர்வதும் உங்களை நேசிக்கவும் உங்களால் வெற்றியடைய முடியும் என்பதை நம்புவதுமில் உங்களுடைய பயணத்தை நீங்கள் தொடங்க வேண்டும் இவற்றை எல்லாம் சொல்வதற்கு எளிதாக இருந்தாலும் செயல்படுத்துவதற்கு சில மனத்தடைகள் இருக்கலாம் அந்த தடைகளை போக்கக்கூடிய வழிகளை நான் உங்களுக்குச் சொல்கிறேன் ஆள் பாதி ஆடை பாதி என்பார்கள் ஆள் பாதி ஆடை மீதி நம் ஆடைகள்தான் முதலில் அடுத்தவரின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய விஷயம் உடை உடுத்தும் போது நீட்டாக யாரும் இவரா என்று சொல்லக்கூடாது இவரை பார்த்தாலே கையெடுத்து கும்பிட வேண்டும் என்று சிலருக்கு தோன்றும் அப்படி அலங்கரித்து கொள்ளும் விதம்தான் நாம் யார் என்பதை பிறருக்கு வெளிப்படுத்தும் ஒரு கண்ணாடி நம்மை நாமே தாழ்த்தி கொள்ளக்கூடாது எப்பொழுதும் கிழிந்த ஆடைகளை அணியக்கூடாது ஆடை அலங்காரங்களை சிலர் ஆடம்பரமாக நினைக்கலாம் நம் தோற்றத்தின் மீது நாம் கொள்ளும் அக்கறை நம்மை நாமே நேசிக்கவும் நம்பிக்கை வைக்கவும் உதவக்கூடிய முக்கியமான அம்சம் என்பதை மறந்து விடாதீர்கள் அலுவலகம் கிளம்பும் முன் இன்று என்ன துணி போடலாம் என்ற கேள்வியுடனே நாம் இன்று கொண்டிருப்போம் நாளை போட வேண்டிய துணியை இன்றே எடுத்து முழுவதுமாக சரிசெய்து தயார்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள் உடனடியாக கிளம்ப வேண்டும் ஏதோ ஒன்றை எடுத்து போட்டு விடலாம் சட்டைகள் சுருக்கமாக இருக்கிறது அழுக்காக இருக்கிறது என்று அன்றைய நாளையே நீங்கள் வீணாக்கி விடாதீர்கள் அதுபோலத்தான் நாளை நமக்கு வெற்றி கிடைக்க வேண்டுமென்றால் இங்கிருந்தே நாம் முயற்சி செய்ய வேண்டும் இப்பொழுதே உங்கள் முயற்சியை செய்யுங்கள் நாளை உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் தினந்தோறும் ஓம் சரவண பவ என்ற ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லி நம்முடைய செயலை தொடங்கினால் நிச்சயம் வெற்றியிலேயே அதை உடையும் நாம் கடவுளை வணங்கும் போது நம் கண்களில் இருந்து கண்ணீர் வந்தால் என்ன பொருள் தெரியுமா இதுதான் தெய்வீக ரகசியம் இந்த தெய்வீக ரகசியத்தை நாம் தெரிந்து கொண்டால் நம் மனம் சாந்தியடையும் பெரும்பாலும் நம் மனம் மனசோர்வு அடைந்து அல்லது அமைதியற்ற நிலையில் இருக்கும்போது நாம் கடவுளை நினைவில் இல்லையா அல்லது கோவிலுக்கு செல்ல நாம் முயற்சிக்கின்றோம் கடவுளை வணங்கும் போதோ அல்லது கோவிலுக்கு செல்லும் போதோ ஒரு விதமான மன அமைதியை நாம் உணர்கின்றோம் அதனால்தான் சிலர் பெரும்பாலும் கோவிலுக்கு செல்ல விரும்புகிறார்கள் மனம் சோர்வடையும் போது கலக்கமாக இருக்கும்போது கோவிலுக்கு சென்று மனதை அமைதிப்படுத்துகின்றார்கள் உங்களுக்கு பிடித்த கடவுளை நீங்கள் வணங்கும் போது எப்போதாவது உங்கள் கண்களில் இருந்து கண்ணீர் வரும் இதனுடைய பொருள் என்ன என்பது உனக்கு தெரியுமா தெரிந்து கொள்ளலாம் அறிந்து கொள்ளுங்கள் கடவுளின் வழிபாட்டும் போது கண்களில் இருந்து கண்ணீர் வந்தால் கடவுளின் தெய்வீக சக்தி ஏதோ ஒரு குறிப்பை நமக்கு உணர்த்துகிறது என்று நாம் அறித்து கொள்ள வேண்டும் கடவுள் உங்களுக்கு ஒன்று குறிப்பை கொடுக்கிறார் என்று நீங்கள் பொருள் கொள்ள வேண்டும் நீங்கள் அவற்றை புரிந்து கொண்டால் உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிவிடும் என்றும் உங்கள் வேண்டுதலை கடவுள் ஏற்றுக்கொண்டதாகவும் அர்த்தமாகும் இதுதான் கடவுள் உங்களுக்கு முழு ஆசையையும் கொடுப்பதாகவே அர்த்தமாக கொள்கிறது கடவுளின் அனுகிரகம் உங்கள் கிடைத்துவிட்டால் உங்கள் வேண்டுதல் அவர்கள் செவிகளில் கேட்டுவிட்டால் உங்களுடைய வேண்டுதலுக்கு பலனை நிச்சயம் அவர் தருவார் என்பதற்கான அறிகுறியாக உன் கண்களில் இருந்து அவரே அந்த கண்ணீரை வர தீபாரதனை காட்டும் போதோ அல்லது கடவுளின் உருவத்தை பார்க்கும்போதோ உனக்கே தெரியாமல் உன்னை அறியாமல் கண்களை திறந்திருக்கும் போதோ அல்லது கண்ணை மூடிக்கொண்டிருக்கும்போதோ போதோ உன் கண்களிலிருந்து தண்ணீர் வருகிறது என்றால் நீ வந்ததை அவர் ஏற்றுக்கொண்டார் என்ற அர்த்தம் உன்னை பார்ப்பதற்காகவே அவர் வெகு நாட்களாக காத்திருந்தார் உனக்கான பதிலை சொல்வதற்காகத்தான் அவர் காத்திருந்தார் என்றும் உனக்கு ஆசி வழங்கவே அவர் காத்திருந்தார் என்றும் அர்த்தமாகும் உங்கள் கண்ணீரிலிருந்து கண்ணீர் வந்தால் உங்கள் வழிபாடு மிகவுமே வெற்றிகரமாக முடிந்துவிடும் என்று அர்த்தம் நீ எதை வேண்டி செல்கின்றாயோ அது நிச்சயம் வெற்றியில் முடியும் இப்போது உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி உங்கள் ஆசிகள் நிறைவேறும் என்றும் கடவுள் உங்களுக்கு ஆசீர்வதிப்பதற்காக ஒரு சின்ன அறிகுறியாக உங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் மழை மழையாக வரும் ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும் அதற்கான அறிகுறிதான் அது கவலைப்படாதீர்கள் கடவுள் எப்பொழுதும் நம் கூடவே இருப்பதற்கு ஒரு சின்ன எளிய பரிகாரம் எப்பொழுதெல்லாம் உங்கள் மனம் பாரமாக இருக்கின்றதோ உங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியாதது என்று நினைக்கிறீர்களோ உங்கள் குழப்பங்கள் அதிகமாக இருக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் உங்கள் விருப்பமான கோவிலுக்கு சென்று அந்த பகவானை நினைத்து ஒரே ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு அவருக்கு முன்னால் மண்டியிட்டு கையேந்தி நில்லுங்கள் நீங்கள் அந்த தெய்வீகத்தை உணர்ந்து கொண்டால் உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிவிடும் என்றும் உங்கள் வேண்டுதலை கடவுள் ஏற்றுக்கொண்டதாகவும் அர்த்தமாகும் உங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தால் உங்கள் வழிபாடு நிச்சயம் வெற்றியில் முடியும் தன்மையுடன் உங்கள் வீட்டை வந்து அடைந்து அதற்கான முயற்சியை செய்யுங்கள் நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஓம் சரவண பவ என்ற மந்திரம் எப்பொழுதும் முழித்து கொண்டு இருக்கட்டும் என்னுடைய அருளும் ஆசையும் எப்போதும் உனக்கு துணை இருக்கும் உன் உழைப்பையும் அன்பையும் பிற தவறாக பயன்படுத்தும் போதோ அல்லது பலனை பிறர் அனுபவிக்கும் போதோ நீ வருத்தப்படாதே அவர்கள் உன் கர்மாக்களையும் பாவங்களையும் அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே அப்படி செய்து கொண்டிருக்கின்றார்கள் நான் தான் அவர்களை அனுப்பி வைத்திருக்கின்றேன் அந்த சமயத்தில் உனக்கு வருத்தம் அளித்தாலும் உன் கரும வினைகள் குறைகிறது என்று நீ நிம்மதி கொள் எந்த சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் எண்ணி நீ மனதில் கவலை கொள்ளாதே நடப்பவையாவும் நன்மைக்கு என்று நம்பிக்கையுன் உன் லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறிச்சல் எல்லாம் நன்மைக்கே என்று சொல்கிறீர்களே ஆனால் என் வழிகள் அப்படியேதானே இருக்கின்றது எந்த நன்மையும் எனக்கு நடக்கவில்லை என்கிறாயா நீ கொஞ்ச நாள் போரு உன்னுடைய வேண்டுதல் நிச்சயம் பழிக்கப் போகிறது நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து போராடி கொண்டிருக்கின்றாய் அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன் அது உனக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகின்றேன் முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லதே செய்யன்று எதற்காகவும் அஞ்சாதே என்று ஏனென்றால் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேனே இன்பமும் துன்பமும் நிலையற்றவைதான் அது எல்லோருக்கும் மாறி மாறி வந்து தான் இருக்கும் இன்று இருப்பது நாளை மாறிவிடும் எனவே நீ மனம் கலங்காமல் இரு இன்றைய துன்பத்தை நினைத்து நாளையே இன்பத்தை நீ தொலைத்து விடாமல் இருக்க வேண்டும் அதற்காகத்தான் சொல்கிறேன் உனது நலனை விரும்புகின்ற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்பதில் நீ உறுதியான நம்பிக்கையோடு ஏறு கவலையே படாதே நான் இருக்கின்றேன் என்றும் எங்கெங்கும் எப்போதும் என்றென்றுமே உன்னோடு உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருள் முழுவதையும் பெற்றுவிட்டாய் என் ஆசீர்வாதத்தையும் அன்பையும் நீ பெற்றுவிட்டாய் உன்னுடைய பக்தியால் நான் உனக்கு அடிமையாகிவிட்டேன் என் தங்கமே என்னிடத்தில் நீ பக்தி செய்ததால் நீ வருவாய் நிச்சயம் தொண்டு செய்வாய் அதன் மூலம் நான் உன்னிடத்திலேயே நான் ஐக்கியமாகிவிடுவேன் உன்னுடைய வருகைக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன் நீ என்னிடம் வந்து மற்றவர்களுக்கு நீ தொண்டு செய் எனக்கு தொண்டு செய்ய வேண்டாம் மற்றவர்களுக்கு நீ தொண்டு செய்தால் நான் உன்னிடத்தில் வந்து உனக்கே நான் அடிமையாகி விடுகிறேன் உன்னிடத்திலே நான் இருந்து உனக்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் நான் செய்கின்றேன் நீயோ மற்றவர்களுக்கு உதவி செய் உனக்கு தேவையானது எதுவோ அதை நானே தருகின்றேன் நீ அள்ளி அள்ளி கொடு நானும் உனக்கு அள்ளி அள்ளி தருகின்றேன் நான் கொடுப்பதை வைத்து நீ மற்றவர்களுக்கு கொடு உன் வாழ்க்கையில் பல நல்ல நல்ல மாற்றங்கள் நல்ல நல்ல நிகழ்வுகள் நீ கேட்ட சந்தோஷங்கள் மன மகிழ்ச்சிகள் எல்லாமே உனக்கு கிடைக்கும் நீ கேட்ட பண பிரச்சனை எல்லாமே தீர்ந்துவிடும் நான் உனக்கு அள்ளி அள்ளி தரும்போது நீ உன் இரு கைகளையும் தூக்கி அதை வாங்கிக்கொள் நான் தருவது உனக்காக மட்டுமே உன்னுடைய உண்மையான பக்தியால் நீ என்னை வென்றுவிட்டாய் நீ என்னை விட்டாய் நான் உனக்கு எப்பொழுதும் தொண்டு செய்யவே நான் காத்திருக்கின்றேன் அதுபோல நீயும் தொண்டு செய்து மற்றவர்களின் வாழ்த்துக்களை நீ பெற்றுக்கொள் அதன் மூலம் உன் வாழ்க்கை மிக சிறப்பாகவே மாறும் நான் உன் நல்ல எண்ணத்தில் தான் நான் வைத்திருக்கின்றேன் அதுபோலவே நீயும் செய் உன்னையும் எல்லோரும் போற்றுவார்கள் நன்றாக இருப்பாய் நீ திருச்செந்தூர் முருகன் நான் உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன் சந்தோஷமாகவே பெற்றுக்கொள் நீ நல்ல காலம் உனக்கு பிறந்து விட்டது தங்கமி இனி நடக்கப் போவது எல்லாமே நன்மையாகவே இருக்கப் போகிறது நீ செய்வது எல்லாமே நன்மையிலேயே முடியப் போகின்றது என்றால் உன்னுடைய பாவ காலம் எல்லாமே முடிந்து விட்டது புண்ணிய காலம் ஆரம்பித்து விட்டது நீ செய்த புண்ணியத்திற்கேற்ப நல்ல நல்ல பலன்கள் எல்லாம் உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது மனதில் ஏற்படும் தேவையற்ற சஞ்சலங்களை கண்டு கொள்ளாமல் நீ விட்டு விடுவதுதான் உனக்கு நல்லது ஏனென்றால் நல்ல காலம் பிறந்து விட்டதல்லவா சஞ்சலங்களை மனதில் வைத்துக்கொண்டு அந்த நல்ல காலங்களை நீ அனுபவிக்க வேண்டும் அதை தவற விட்டுவிடக்கூடாதல்லவா அதற்காகத்தான் சொல்கிறேன் உன் மனம் சஞ்சலத்தில் இருந்தால் அதை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடு நல்ல நேர்மறை சிந்தனைகளோடு உனக்கு என்ன வேண்டும் என்பதில் மட்டும் நீ தெளிவான முடிவோடு உன் வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராக இரு எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும் உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கின்றது அந்த குழப்பத்திலிருந்து நீ எப்படி வெளிவர வேண்டும் என்பதை நான் சொல்கிறேன் அதன்படியே நீ நடந்து கொள் உன்னுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக நல்லபடியாக இருக்க நீ சில முடிவுகளை துணிந்து எடுக்க இருக்கின்றாய் அதனால் உனக்கு நன்மை நடக்குமா நடக்காதா என்ற குழப்பத்திலும் நீ இருக்கின்றாய் கவலையப்படாதே நீ எடுத்த முடிவு சரியானதே எனவே நீ எடுத்த முடிவை பற்றி கவலைப்படக்கூடாது இனி அதில் சில பயணங்கள் வரப்போகின்றது பல பல மாற்றங்கள் வரப்போகிறது அது உன் வாழ்வில் நல்லதாகவே நடக்கப் போகிறது எல்லாம் உனக்கு நன்மையே செய்யும் அதனால் அதை பற்றி குழப்பாமல் மனதை போட்டு வருத்தி கொள்ளாமல் நீ எப்போதும் என்னுடைய நாமத்தை மட்டும் கொண்டே இரு அது உன்னை எல்லா ஆபத்திலிருந்தும் காத்துவிடும் கலங்காதே எப்போதெல்லாம் உனக்கு உன் மனதில் பயம் தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் என்னுடைய நாமத்தை நீ சொல்லி வா மற்றவர்கள் உன்னை பற்றி பேசுவதை நீ கவனத்தில் கொள்ளாதே மற்றவர்கள் வாயை நம்மால் அடைக்க முடியாது அதனால் நம் காதை கொள்ளலாம் கொள்ளலாமல்லவா நம் காதை அடைத்துக் கொண்டு அதன்படியே இப்போ உன் மனதிற்கு என்ன தோன்றுகிறதோ அதன்படியே செய் உன் வாழ்க்கையில் எது சரியானதோ அதை நீ செய்துவா நான் இருக்கின்றேன் உனக்கு உனக்கு நல்லது நடக்க நான் அமைத்து தருகிறேன் எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக உன்னுடைய மன வருத்தம் மாறும் சில அற்புத நிகழ்வுகள் அடுத்தடுத்து உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் நீ கேற்றவற்றை உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன் நன்மையும் தீமையும் மாறி மாறி வந்து தான் இருக்கும் இதுதான் எல்லோருக்குமான வாழ்க்கை என்னை வணங்கும் உனக்கு தீமையின் தாக்கத்தை குறைத்து நன்மைகள் அதிகம் நடக்கும்படியாக உன் வாழ்வை இப்போது நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன் வாழ்வின் நல்ல மாற்றங்கள் நினைத்து பார்த்திராத அற்புதமான மாற்றங்களாக அது நடக்க இருக்கின்றது அந்த நல்ல மாற்றங்கள் நடந்து நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டி என்ன நிகழ்வுகள் நடக்க வேண்டுமோ அதுவே உன் வாழ்வில் நடக்கப் போகிறது இனி எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே நடக்கப் போகிறது நீ எதை தேடி என்னிடம் வந்தாயோ உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று என்னிடம் கண்ணீர் விட்டு அழுதாயோ அது நல்லபடியாகவே மாற்றி அமைத்து தருகிறேன் உன் எதிர்காலம் மிக சிறப்பாகவே இருக்கப் போகிறது இப்போது நீ எடுத்திருக்கும் முடிவு உன்னுக்கும் உன் வாழ்க்கைக்கும் உன் குடும்பத்திற்கும் மிக சரியானது அதன் வழியே நீ போ உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை நான் அமைத்து தருகிறேன் தைரியமாகவே இரு உன்னுடைய வாழ்க்கையை புதியதொரு வாழ்க்கையாக மாற்றி அமைத்து நான் உனக்கு தரப்போகின்றேன் புதியதொரு வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய் உனக்காகவே நான் அதை உருவாக்கியிருக்கின்றேன் அதில் உன்னை வழிநடத்தி செல்பவனும் நானே தடை ஏதுமில்லை உனக்கு உன்னை வழிநடத்தி சென்று கொண்டிருப்பவன் நான் தான் என்பதை நம்பி முன்னேறி கொண்டே இரு தயங்காமல் நீ முன்னேற வேண்டும் அப்போதுதான் நான் உனக்கான சரியான பாதையை அமைத்து தர முடியும் உன் வாழ்வில் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கு இப்போது நீ விடை காண போகின்ற நீண்ட நாட்கள் அதற்கு விடை கிடைக்காமல் இருந்தது அல்லவா இப்போது அதற்கு விடை கிடைக்கப் போகிறது உனக்கு ஆலோசனை தருவதற்கும் சரியான மனிதர்கள் இல்லாமல் அல்லவா அது இப்பொழுது உனக்கு சரியான நபர்களிடமிருந்து சரியான ஆலோசனை வந்து சவாலான விஷயங்களை எல்லாம் எதிர்கொண்டு அதற்கு விடை கண்டு அதில் நீ வெல்லப் போகின்ற தைரியமாக இரு உனக்கு நான் இருக்கின்றேன் நானே கூட அந்த ரூபத்தில் வரலாம் உனக்கு எல்லா உதவிகளையும் நானே செய்கின்றேன் உன்னை நான் அனுப்பியிருக்கும் நபர் கூட உனக்கு உதவிகள் செய்வதற்காகத்தான் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார் அவரை நீ அலட்சியம் செய்யாதே அது நானாக கூட இருக்கலாம் அல்லவா உனக்கு உதவிகள் நெற்றையும் வந்து சேரும் அதுவும் உனக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும் உனக்கான சரியான தீர்வை சரியான நபர்கள் மூலம் உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் உனக்கு நல்ல தீர்வை நான் வழங்குகின்றேன் நீ முகமலரும் நிகழ்வொன்று நடக்கப் போகின்றது கண்ணீர்தான் விட்டதே அழுது அழுது என்று கவலையோடு இருந்த அல்லவா இனி புன்னகை மலையில் நீ நனையப் போகின்றாய் நீ அழுவது இந்த வாழ்க்கையில் சாத்தியம் என்றால் நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போவதும் சாத்தியமே இதுவும் சத்தியமே நான் இருக்கிறேன் நீ பயமின்றி இரு நான் உன்னை பலமுறை என் ஆலயத்திற்கு வா ஒரே ஒரு முறை வந்து என்னை பார்த்து விட்டு போயென்று பல முறை நான் உன்னிடம் கூறிவிட்டேன் நீயோ வருவதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்தாய் ஏதோ ஒரு வகையில் அது தடுத்து கொண்டே போனது அல்லவா இனி அது நடக்காது இந்த வருடம் நீ என்னை வந்து கண்டிப்பாகவே பார்க்கப் போகின்றாய் என்னை தரிசித்து விட வேண்டும் என்ற உன் தீராத ஆசை நிறைவேறப் போகிறது நிச்சயம் அது வேறும் நீ என்னிடம் பிரார்த்தித்தபடியே நான் உனக்கு விரைவாகவே தரிசனம் தரப்போகிறேன் நீயே என்னை வந்து கண் பார்க்கப் போகின்றாய் நின்று நிதானமாக பார்த்து கண்ணீர் விட்டு கதறப் போகின்றாய் நான் உன்னை பார்த்து அப்பா என்ற மகிழ்ச்சியில் நீ துள்ளி குதிக்கப் போகின்றாய் நல்லவர்கள் கஷ்டப்படுவார்கள் கெட்டவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நீ வர்த்தாதே எல்லாம் கர்ம வினையே காரணம் உன் கருமாக்கள் எல்லாம் முடிந்துவிட்டன அதனால்தான் இந்த வருடம் நீ என்னை காண வரப்போகின்றாய் கர்மாவை இத்தனை நாட்கள் உன்னை வரவிடாமல் தடுத்து நிறுத்தியது அதனால் எல்லா கர்மாக்களையும் சென்ற வருடத்தோடு நான் உனக்கு முடித்துவிட்டேன் இனி உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது அதற்கான சிறந்த அறிகுறியாக நீ என்னை வந்து தரிசிக்கப் போகிறாய் நான் உனக்கு ஆசிகள் வழங்கப் போகிறேன் என் அன்பும் ஆசியும் ஆசீர்வாதம் எப்பொழுதுமே உனக்கு போகிறது நிலையான வருமானத்தை நான் உனக்கு தரப்போகின்றேன் தகுந்த வெகுமதிகளை நான் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்றேன் எல்லாவற்றிற்கும் காலம் வரும்போது அந்த கடவுள் உனக்கு பதில் சொல்வார் என்று சொன்னினல்லவா அது இதுதான் உன்னுடைய வாழ்வில் ஒரு அதிசயம் நடக்கப் போகின்றது இரண்டு மாதத்திற்கு பிறகு உன் வாழ்க்கை அடியோடு மாறப்போகிறது பாய்ந்து வரும் யோகத்திற்கு மிக அதிக சக்தி உண்டு அதை நீ ஆள்வதற்கு தயாராக இரு நீ எதை பார்த்ததை விட பல மடங்கு நன்மை உனக்கு அதில் கிடைக்கப் போகின்றது ஒரு சிலருக்கு இந்த யோகம் கிடைக்காமல் கூட போகலாம் ஆனால் இன்று அது உனக்கு கிடைத்திருக்கிறது அது கிடைக்காமல் போன அவர்களுக்கும் இன்னும் நேரம் வரவில்லை என்று அர்த்தம் ஆனால் அவர்களுக்கும் ஒரு நாள் நிச்சயமாக இந்த யோகம் வரும் இப்போது அந்த யோகம் உனக்கு கிடைத்திருக்கிறது நிம்மதியாகவே நீ இருக்கப் போகின்றாய் நல்லது உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது உன் அப்பன் நான் சொல்கிறேன் நீ இழந்தது எதுவென்று எனக்கு தெரியும் அது உனக்கு எவ்வளவு முக்கியம் என்றும் எனக்கு தெரியும் அது எவ்வளவு பெரியது என்றும் எனக்கும் தெரியும் நீ கவலைப்படாதே இனி இழப்பதற்கு ஒன்றும் இல்லை என்று வரும்போது நீ புரிந்து கொள் இனி பெறுவதற்கு நிறையவே இருக்கிறது என்று இதுவரை நீ இழந்தாய் இனிதான் அனைத்தையும் நீ பெறப்போகின்றாய் அதன் ஆரம்பமாகத்தான் என்னுடைய அன்பை நீ இன்று பெற்றுவிட்டாய் இனி எல்லாமே நீ பெறப்போகின்றாய் ஏற்கனவே நீ இழந்து விட்டதால் இந்த முறை எப்படி இழக்கக்கூடாது கூடாது என்பதைப் புரிந்து பத்திரமாக வைத்துக் கொள்ளப் போகின்றாய் ஏனென்றால் இனி உன் வாழ்வில் பெரிதாகவே நீ போகின்றாய் இந்த சிறிய இழப்பின் மூலம் அந்த அனுபவத்தை கொண்டு இனி நீ போவதை பத்திரமாகவே வைத்துக் கொள்ளப் போகின்றாய் இனி உன்னிடத்திலிருந்து எதுவும் எடுத்துக்கொள்ளப்படாது பயப்படாதே கழங்காதே குழப்பத்தை ஏற்படுத்திக் கொள்ளாதே உன் மனதை நீ எப்பொழுதும் அமைதியாக வைத்துக்கொள் உன்னை காப்பாற்ற நான் பல ரூபங்களில் வருவேன் வந்தும் இருக்கின்றேன் நான் உன் அருகே இருக்கும் நேரம் உன் துன்பங்கள் எல்லாம் காற்றில் பறந்து போகின்றது அப்போது நான் அருகே இருப்பதை நீ உணராமல் உன்னை காப்பாற்ற நான் தரும் வாய்ப்புகளை அலட்சியமாக விட்டு விடுகிறாய் அதனால் தான் இவ்வளவு சிக்கல்களை மாட்டிக் கொண்டிருக்கின்றாய் அதற்குப் பிறகு துன்பம் மீண்டும் வரும்போது என்னிடம் வந்து முறையிட்டு அழுகின்றாய் ஆனால் உன் சக்தி என்ன தெரியுமா நீ எவ்வளவு பெரிய பள்ளத்தில் வீழ்ந்தாலும் மற்றவரை விட வேகமாக எழுந்து மேலே வரக்கூடிய ஆற்றல் கொண்டுள்ளாய் தோல்விகள் உன்னிடம் தோற்று ஓடப் போகின்றது நான் உன்னை கடைசி வரை காப்பாற்றப் போகின்றேன் என் பிரியமான பிள்ளைக்கு நான் எல்லாவற்றையுமே தரப்போகின்றேன் என் பிள்ளையை காப்பாற்றுவது உன் அப்பாவின் வேலை அல்லவா நான் காப்பாற்றுகிறேன் நீ பயப்படாதே எதை பற்றியும் நீ சிந்திக்காதே பல நேரங்களில் பல ரூபங்களில் நான் உனக்கு ஆறுதலாக வந்து பேசுவது அவ்வப்பொழுது உன் கண்ணீர் துடைக்க மட்டுமல்ல நான் உன்னோடு இருக்கேன் என்ற உண்மையை உனக்கு உணர வைக்கத்தான் மனம் தளர்ந்து போகாமல் வாழ்வின் அடுத்த கட்டம் என்னவென்று பார்த்து அதை நீங்க பயணிக்க செய் அடுத்த கட்டத்திற்கு நீ சென்று விடு அதை நான் காமிக்கின்றேன் அதை புரிந்து வாழ்வின் அடுத்த கட்டத்திற்கு என்ன எல்லாம் செய்ய வேண்டுமோ அந்த சிந்தனையில் நீ ஈடுபடுத்திக் கொள் உன்னை அங்கேயே இருந்து கண்ணீர் செந்தாதே போனது எல்லாம் போகட்டும் போனது திரும்பி வரவா போகிறது அதை பல வடிவங்களில் நான் உனக்கு திருப்பித் தருகிறேன் வேறொரு ரூபத்தில் அது உன்னை வந்து சேரும்படி நான் அமைத்து காமிக்கின்றேன் நீ முயன்று பார் உன்னால் முடியும் நிச்சயம் உன்னால் மட்டுமே முடியும் உனக்கு நான் துணை இருப்பேன்